சமீபத்தில் நடந்து முடிந்த இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இந்திய அணியின் துவக்க வீரர் ஜெய்ஸ்வால் அபாரமாக ரன் குவித்தார். 2 இரட்டை சதம் உட்பட 5 போட்டிகளில் ஆடி 712 ரன்கள் குவித்துள்ளார். இந்த நிலையில் ஜெய்ஸ்வாலை ஜாம்பவான் கிரிக்கெட் வீரர் ஒருவர் திட்டியதாகவும் அதன் பின்னரே அவர் தன் தவறுகளை திருத்திக் கொண்டு அதிக ரன் குவித்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய கிரிக்கெட் அணியின் மாஸ்டர் பேட்ஸ்மேன் என புகழப்படும் சுனில் கவாஸ்கர் தான் அவர். அவர் டெஸ்ட் கிரிக்கெட்டில் இந்திய பேட்ஸ்மேன்கள் தவறு செய்தால் கடுமையாக விமர்சிக்கக்கூடியவர். அவர் இந்திய அணியின் தென்னாப்பிரிக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பொழுது முதல் டெஸ்ட் போட்டியின் பொழுது ஜெய்ஸ்வாலை சந்தித்திருக்கிறார். அப்போது அதற்கு முந்தைய டெஸ்ட் தொடரான வெஸ்ட் இண்டீஸ் டெஸ்ட் தொடரின் பொழுது 50 ரன்களை கடந்த பின் ஜெய்ஸ்வால் தன் விக்கெட்டை மோசமான ஷாட் ஆடி பறிகொடுத்ததாக திட்டியிருக்கிறார். அதுபோல எதிரணி பந்து வீச்சாளர்களுக்கு நாமே வாய்ப்பு கொடுக்கக்கூடாது என கவாஸ்கர் ஜெய்ஸ்வாலுக்கு அறிவுரை கூறியிருக்கிறார். தென்னாப்பிரிக்க டெஸ்ட் தொடரில் சரியாக ஆடாத பொழுதும் இந்திய மண்ணில் நடைபெற்ற இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் ஜெய்ஸ்வால் தனது விக்கெட்டை தானே பறிகொடுக்காமல் கவனமாக ஆடியதால் 2 முறை இரட்டை சதம் அடித்துள்ளார். மேலும் 3 அரை சதங்களும் அடித்தார். இதன் மூலம் கவாஸ்கர் மட்டுமே செய்த மைல்கல் சாதனை ஒன்றை ஜெய்ஸ்வால் எட்டியுள்ளார். இந்திய வீரர்களிலேயே ஒரே டெஸ்ட் தொடரில் 700 ரன்களுக்கு மேல் குவித்த ஒரே வீரர் கவாஸ்கர் மட்டுமே. அந்த மைல்கல் சாதனையும் எட்டியுள்ளார் ஜெய்ஸ்வால். இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் அவர் 712 ரன்கள் குவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.